வணக்கம் மக்களே, நாம லென்த் வீடியோ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்னைக்கு போட்டுருமான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. என்ன வேலைன்னு பார்க்குறீங்களா? ஒரு வழியாக எருவெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கிறதுக்கோசரம் ஒரு சால் ஃபுல்லாக வந்து ஓட்டி விட்டோம். பார்த்தீங்கன்னா பவர் டில்லரில் பாருங்கள் எப்படி ஃபுல்லாக வந்து ஃபினிஷிங் வந்துருச்சுன்னு. இப்போ எதுக்கோசரம் இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பரம்பு ஓட்டம் பரம்பு ஓட்ட போகிறோம். பரம்புனா ஒன்றும் இல்லைங்க, இந்த வரப்போகிறதுல நம்ம வாக்கியெல்லாம் போடக்குள்ள மண்ணுங்கெல்லாம் வந்து ஒரு பக்கம் வந்து குழியாகவும் ஒரு பக்கம் மேடுவாகவும் இருக்கும். நம்ம தண்ணி விடக்குள்ள பார்த்தீங்கன்னா சரியாக வந்து தண்ணியும் போகாது. அதனால பார்த்தீங்கன்னா அதுக்கோசரம் பரம்பெல்லாம் கொண்டு வர சொல்லி சொல்லியாச்சு. மாடு வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் நம்ம வச்ச மிளகா தக்காளி செடி ஓரளவுக்கு நல்லாவே வந்துருச்சு. அது போக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எந்த உரமும் விடாமல் இருந்தோம். சாம்பிள் மட்டும் ஒரு செடிக்கு ஒரு ஒரு கை போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து புளிச்சக்கீரை செடி போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா வந்து சும்மா வந்து கொத்துலேயே வந்து கோடு மாதிரி போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து முளைச்சி வந்துருச்சு. இது வரைக்கும் வந்து தண்ணி வந்து செடி வைக்கக்குள்ளே விட்டதோட சரி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா தக்காளி செடிக்கு மட்டும் கொஞ்சம் விட்டுருக்கோம். அது போக சோளம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்துருச்சு. இந்த டைம் சோளத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உரம் எதுவும் போட கிடையாது. அப்படியே பார்த்தீங்கன்னா பரம்பு அப்புறம் முகத்தடி ஃபுல்லாக கொண்டு வந்தாச்சு.
ம்.
முகத்தடி எடுக்குன்னா மாட்டோட கழுத்தில் போட்டு திமிழில் வந்து லாக் ஆகிட்டு வச்சு இழுத்து வரும். பரம்பு பார்த்தீங்கன்னா வந்து ச வரப்போகிறதுல இருக்கிற மண்ணெல்லாம் வந்து இழுத்து உள்ளே கொண்டுட்டு போய் வரதுக்கோசரம் பரம்பு யூஸ் பண்ணுவோம்.
எது பத்தல?
ஒரு வழியாக மாடெல்லாம் பூட்டி ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பரம்பு வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். பரம்பு வந்து காட்டுக்குள்ளே போகக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ம லேசாக பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து எங்கே வந்து இறக்கமாக இருக்கோ அந்த இடத்துக்கு வந்து மண் வந்து இப்படின்னு தட்டிட்டு போகும். போகிறப்ப பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக பிடிச்சிக்கிட்டா போதும். அதே பார்த்தீங்கன்னா வந்து வரப்பு ஓரத்தில் போடுறப்போ மண் வந்து குவிச்சு வச்சிருப்போம். அந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து அழுத்தி பிடிச்ச அப்படின்னா இந்த மாதிரி வந்து மண் ஃபுல்லாக வந்து இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிடும். கிளைமேட்டுக்கு பாருங்க, மணி ஏழு தான் ஆகுது. அடிக்கிற வெயிலுக்கும் இப்போ நம்ம இருக்கிற ஃபீல்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வியூ பார்த்துங்க எந்த லெவலில் இருக்குன்னு. உங்களுக்கு விவசாயம் செய்கிறது பிடிக்குன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பட்டு விட்டு பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை வருஷமாக நம்ம இந்த சேனல் நடத்திட்டு இருக்கோம். ஒரு வழியாக நாலரை வருஷத்தில் ரன் பண்ணதில் ஓரளவுக்கு நல்ல ஒரு வியூஸும் கிடைக்குது, நல்ல ஒரு ஓரளவுக்கு சப்ஸ்கிரைபும் வந்துருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தொம்போது இருபத்தெட்டு இருபத்தொம்போதுக்கே கேட்டால் டச் பண்ண போகிறோம். இந்த சப்போர்ட்டை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து வேர் செடி வச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் இருக்கும். அதுக்காக தான் இப்போ தான் வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா பதியம் போட்டு வைக்கலான்னு வச்சுட்டு இருக்கோம். பதினா ஒன்றும் இல்லை, செடினா ஒன்றும் இல்லை. செடினா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம பண்ணையில் வந்து வேரை வெட்டி அவங்க வந்து கெமிக்கல் இதெல்லாம் வந்து இன்ஜெக்ட் பண்ணி வந்து ஒரு சொட்டு நீர் போய் அந்த அட்டையில் போட்டு நம்ம சீட்ஸ் போகிற அட்டையில் போட்டு நெட்டு அதுக்கப்புறம் செடி வந்ததுக்கப்புறம் வாங்கி வைப்போம். அது அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வேர் செடி என்னன்னா நாமளே வந்து மூட்டையாக பிடிச்சி அப்புறம் அதை ஆஞ்சி அப்புறம் கட்டு கட்டி அதை வச்சு திருப்பி பிடுங்கி எடுப்போம். ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை, எல்லாம் வந்து ஒன்று தான். ஆனால் வந்து வேர் செடி பிடுங்கி வச்சோம் அப்படின்னா அது நம்மளுக்கு வந்து இந்த செடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில செடியில் வந்து பொலச்செடின்னு சொல்லுவோம். பொலச்செடினா செத்து போயிடும். அதே நம்ம வேர் செடி வச்சோம்னா அந்த மாதிரி சாகாது. ஏன்னா வந்து வேர் செடி வைக்கிறப்ப நம்ம வந்து ஒரு நாலு செடி நாலு கட்டு நாலு குச்சி அஞ்சு குச்சி வைப்போம். செத்து போனாலும் அதுலேருந்து மீதி இருக்கிற மூணு குச்சி வந்துடும். அதே நம்ம செடி வச்சப்போனா ஒரு ஓட்டைக்கு ஒரு செடி தான் வைப்போம். அதனால செத்து போனால் பொல செடி வைப்போம். ஒரு வழியாக பரம்பெல்லாம் அடிச்சு முடிச்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எரு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எருவு ஆல்ரெடி நம்ம ஓட்டிட்டு இருந்த வீடியோலாம் ஆல்ரெடி போட்டோம். வேணா செக் பண்ணி பாருங்க, நம்ம ஷார்ட்ஸில் இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா எருவும் விதைக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த காடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எருவு வந்து விரைச்சி விட்டுட்டு அப்புறம் நம்ம பவுடரில் வச்சு ஒரு சாலை ஓட்டி விட்டோம் அப்படின்னா எருவு ஃபுல்லாக மக்கிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு அஞ்சு ஆறு பாத்தி போட்டு அதில் வந்து வேர் செடி வந்து போட்டுருவோம். போட்டு அப்புறம் வந்து ஒரு கை களை அப்படியே வேர் செடியை வந்து பாத்தியில எடுத்து விட்டு ஒரு முப்பது டு ஒரு நாற்பது நாள் ஆக அப்புறம் பிடுங்கி அப்புறம் கால் ஓட்டி பெட்டு பார் போட்டு அப்புறம் வந்து செடியை கொண்டுட்டு போய் சொட்டு நீர் ஓட்டிக்கு அப்புறம் பார்த்து வைப்போம். அதை பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் நல்லா வச்சுருங்க. இந்த செடி வந்து நல்ல ஒரு ஈல்டு தரும், நல்ல ஒரு ப்ராஃபிட்டும் தரும். அதை வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்கலாங்க.